ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மேசராசி மேசலக்கண நேர்களே, உங்களுக்கு சூரிய திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த சூரிய திசை என்பது உங்கள் லக் லக்கணத்துக்கு ராசிக்கும் ஐந்து குடைவன் திசையாகும். புத்தி ஒன்று குடைவன் எட்டு குடைவன் புத்தியாகும். ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு பாவகத்தின் பார்த்தீங்கன்னாக்கா இது ஒன்றாவது பாவகத்தின் பாவகத்தின் பலனாகும். ஓகேங்களா? இப்படி வரிசையாக உங்களுக்கு ஒரு பாவம் போடும், நீங்கள் பார்த்து பலனை தெரிஞ்சுக்கலாம். Okay, right. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சூரிய திசையானது இந்த செவ்வாய் த இந்த மேசராசி மேச லக்னம் பார்த்தீங்கன்னா ஆறு வருட காலங்கள் இருக்கும் திசை. சூரிய திசையானது ஆறு வருட காலங்கள் இருக்கும். இந்த செவ்வாய் புத்தின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு மாதம் ஆறு நாள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த மேசரா மேசல மேசராசி மேச லக்கணத்தில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்ப்போம். அங்கே யார் யாருக்கு எந்த நட்சத்திரம் இருக்குது?
அஸ்வினி ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் முழு முழு பாதங்கள் இருக்குது. பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் முழு பாதங்கள் இருக்குது. அங்கே கீர்த்திகை ஒன்றாம் பாதம் அங்கே இருக்குது. ஓகே, இப்போ அஸ்வினி பாதத்தில் இப்போ செவ்வாய் ஒன்று கூட எட்டு கூடையும் அவரே அந்த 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 வீட்டோட அதிபதியே அங்கே பயணித்தா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்தோம்னாக்கா அவங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கேதோட சாரம் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேதை போல் செவ்வாயும்பாங்க. ஓகேங்களா? அப்போ கேதை போல் செவ்வாயினால பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக பாதிப்புகள் இருக்குமான்னு கேட்டாக்கா பாதிப்பு இருக்குன்னா நம்மளுக்கு என்ன பண்ணும், நம்மளுக்கு எல்லாமே கொஞ்சம் தடை தடை தாமதத்தை கொடுப்பார். ஓகேங்களா? அப்போ தடை தாமதத்தை கொடுப்பாருன்னா இந்த டைமில் நம்ம எது ஒரு முயற்சி பண்ணாலும் நம்மளுக்கு அதாவது வந்து பெருசாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊர் விட்டு ஊர் இந்த மாதிரி போய் போய் ஒரு பயணம் செய்யலாம், ஒரு ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணலாம், ஒரு வருமானத்தை ஈட்டலாம்னா அந்த டைமில் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு ஏதோ ஒரு முடக்கடி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு அமைப்புன்னு உங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கோர்ட்டு சம்மந்த விஷயம் விஷயம் ஆ ஆயில் காப்பீடு சம்மந்த விஷயம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தடை தாமதத்தோடு கொஞ்சம் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் பார்த்தீங்கன்னா க இந்த தவறான பழக்கம், இந்த ச த தண்ணி தண்ணி அடிக்கிறது, இந்த மாதிரி சரக்கு இந்த மாதிரி விஷயங்களை போயிடுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா நெருப்பு சம்மந்த விஷயத்தை பண்ணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த எலக்ட்ரிஷியன், அதாவது ராகு சேர்ந்தாலும் அதே தான், கேது சேர்ந்தால் அந்த அமைப்பை கொடுக்க கொடுப்பாங்க. அப்போது நம்ம வந்து இயற்கை வ வளம் சார்ந்த ஒரு உணவு உணவகம் இந்த மாதிரி பார்த்து கொடுக்க கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதிரி அமைப்புன்னு ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் நீங்கள் வந்து அக்யூரேட்டாக போய் ஒரு முருக பெருமாளை பிடிச்சிக்கணும். ஓகேங்களா? முருக முருக பெரு பெருமாள்னா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது கிணறு கெ கிணறு அருகாமல், குட்டை அருகாமல், குளம் அருகாமையில் உள்ள முருக பகவானை பிடிச்சி நீ வழிபட்டீங்கன்னாவே போதும். அங்கே ராகுகேது விநாயகரை வழிபட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு எந்த காரியமும் தடைப்படாமல் நல்லா சிறப்பு அம்சத்தோடு கொடுப்பார். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பரணி சாரத்தில் சந்திர இது செவ்வாய் பகவான் பயணித்தால் என்ன பலன் அப்படின்னா, இப்போ பரணி சாரம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டு கூடையும் ஏழு கூடையவன் சாரம் இல்லைங்களா? அப்போ அந்த பரணி சாரத்தில் வந்து செவ்வாய் செவ்வாய் பகவான் இப்போ பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது திடீர்னு ஒரு வரவு செலவு, திடீர்னு ஒரு வரவு செலவுக்காக வெளியூர் போவோம், குடும்பத்தோடு வெளியூர் போகிறது, குடும்பத்தோடு தள்ளி போகிறது, கூட்டாளிகளோட கொஞ்சம் வெளியே போகிறது. சிலர் பார்த்தா திடீர்னு ஒரு திருமணம் ஆகும். ஓகேங்களா? திரும திரு திடீர்னு திருமணம் கூடி வரும். இந்த மாதிரி வந்து திடீர்னு ஒரு திருமணம் ஆனவங்க பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சற்று தள்ளி இருக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி டாட்டை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா வேண்டிய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள் வேண்டிய பேர்த்துக்கு குறுகி வயதாக இருப்பாங்க, சின்ன வயசாக இருப்பாங்க, கல்யாணம் ஆகிடும், திருமணம் ஆகி போயிடும். அப்புறம் திருமணம் ஆகலாம் இந்த மாதிரி காலகட்டங்கள்னா பெண்கள் விஷயம் உஷாராக இருக்கணுங்க. ஓகேங்களா? ஒன்று கெட்ட பேர் பண்ணி ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், இல்லை நம்மளுக்கு திருமணம் பண்ணி வச்சிடும். அப்போ திருமணத்தை ஆல்ரெடி ஆயிடுச்சு, இந்த புத்தி வந்துருச்சு, இந்த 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 சாரத்தில் உட்காந்து இந்த புத்தி நடத்துது அப்படின்னாக்கா இந்த நாலு மாதம் ஆறு நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அப்போ கவனமாக இல்லைன்னா ஏதோ ஒரு இக்குகள் ஏதோ ஒரு பேர்கள் கெட்டு போயிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி நான் பார்த்து கொஞ்சம் சூதானமாகவும் கொஞ்சம் எச்சரிக்கை எச்சரிக்கையாக இருக்கிறது கொஞ்சம் நல்லதுங்க. ஓகேங்களா? அப்போ ஏழு கோடி அப்போ நம்மளை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு நம்ம மனைவி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கொஞ்சம் வாக்குவாதங்கள் கொஞ்சம் பண்ணுவாங்க. ரெண்டு கோடி வேலையை தனிச்சு பன்னெண்டு இல்லையா இது இல்லையா? அப்போ வந்து கொஞ்சம் வாக்குவாதம், நண்பர்கள் கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணுவாங்க.
வாக்குவாதம் என்ன தான் பண்ணாலும் நம்மளுக்கு கொஞ்சம் கனெக்டிவிட்டி இருக்கும். அப்போ வந்து இதே அமைப்பில் ரெண்டு கூடிய சாதத்துக்குன்னா பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி சாதம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வருமானம் வந்துகிட்டு இருக்கும். படிப்பு விஷயம் இந்த மாதிரி எல்லாம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா கரெக்டாக ஓரளவு போயிட்டு இருக்கிற சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கீர்த்திகை சாரத்தில் இருந்தால் அப்போ இந்த திசையை இந்த திசையோட சாரத்தில் இருக்குது அஞ்சு கோடி சாரம். அப்போ அந்த அஞ்சு கோடி சாரத்தை செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அஞ்சு கோடி சாரத்தில் செ செவ்வாய் இருக்கும்போது என்னென்னா இவர் யார் லக்னாதிபதி அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் எட்டு எட்டு கோடி நாள் இல்லையா? அப்போ வந்து அஞ்சு கோடி அஞ்சு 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 கோடி சாரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த காதல் திருமணம், க க கலைத்துறையில் இருக்கிறவங்களை பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் சின்ன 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 மாற்றங்கள், ஸோ ஊர் விட்டு ஊர் இடம் விட்டு இடம் மாறுறது, அது மூலம் நல்ல நல்ல ஒரு நன்மைகள். ஒரு அரசியலில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன ஒரு மாற்றங்கள் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே ஒரு நம்மளுக்கு மேலே ஒரு அதிகாரி மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், அது ஒரு திட்டு வாங்குவோம், அவங்க மூலியம் கொஞ்சம் நெருக்கம் படுவோம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்போ பூர்வீகத்தில் நம்ம குல குலதெய்வ வழி வழிபாடு, பூர்வீகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஏதோ வீடு கட்டலாம், இடம் கட்டலாம், இந்த மாதிரி வாய்ப்பில் இந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி அமைப்பில் உங்களுக்கு எண்ணத்தை கொடுக்கும். ஓகேங்களா? அப்புறம் வண்டி வீடு வாகனம் வசதி அதெல்லாம் கொடுக்குமான்னு கேட்டாக்கா குழந்தைங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ பூர்வீக தொடர்பான விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் அங்கே ஸ்ட்ராங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம அதிகாரம் ஓ த நல்லா மேலோங்கி நிற்கும். ஓகேங்களா? அப்போ மேலோங்கி நிற்கும், நம்ம எல்லாம் ஸ்டெடியாக இருப்போம், நல்லா ஃபோல்ட்டாக ஃபோர்ஸாக பேசக்கூடியவராக இருப்போம். அதாவது ஒரு ரெண்டு ரெண்டு கோடி சாரம் ஏழு ரெண்டு கோடி ஏழு கோடி சாரம் வாங்கி அதில் ஆ ஆட்சி பெற்று அது அது பார்த்தீங்கன்னாக்கா அதான் ஓ சாரி அதாவது அஞ்சு கோடி சாரம் வாங்கி வாங்கினதுனா பார்த்தீங்கன்னாக்கா அது அது வந்து சூரியனோட சாரம் இல்லைங்களா? ஆல்ரெடி செவ்வாய் வேறு, இன்னும் அதிகார தூள் கிளப்பும். ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதிகாரங்கள்லாம் இந்த மாதிரி வாய்ப்பினை நம்மளுக்கும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாதிரி கால காலகட்டத்தில் நம்ம ஒரு காரியத்தை சாதிக்கிறதும் சில காரியத்தை தோல்வி ஆகிறதும் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுக்குங்க. அப்போ அந்த இடத்துல சூரியன் வந்து உச்சமாக உச்சமான இடம் இல்லைங்களா? அப்போ உச்சமான இடத்துல வந்து கீர்த்தி சாதம் செவ்வாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எங்கே போனாலுமே ஒரு தனி தனி ஃபோல்ட்டாகவும் தனி ஒரு அதிகாரமும் தனி ஒரு திறமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பினை அவர் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? சரி, இப்போ பய பயணிச்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா வருவீங்க, அருமையாக வருவீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க, சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும்.
எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடைகிறது என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பா உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதுல பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.